வணக்கம். வாப்பா சோலோ கிங் வணக்கம். குட் நைட் மகா பாஷா சோலோ கிங். இங்க இருந்தார்ல சோலோ கிங்.
என்னப்பா லைவ் லைவா சுத்தின்னு இருக்கிற சோலோ கிங்க சொல்லு.
நடிமா லவ் லைவ் கிளு கிளுப்பா போகணும் போகணும் போகணும்.
ம். போதா? ஆனா என்ன புண்ணியம், பசிக்குதே.
எவ்வளோ நேரம் ஆகும் டாடி? ஹாய் மணி.
கருணையின் கடலே.
டாடி எவ்வளோ நேரம் ஆகும் ரெடியாக?
ம்.
அக்கா என்ன இப்படி திட்டுறீங்க எனக்கே தெரியல. குமார் உங்களை திட்டல.
भाई तुमको नहीं है भाई,
இந்த பக்கம் ஒரு லைவ் போயிட்டு இருக்கு. அந்த லைவ்ல என்ன கண்ட மணிக்கு டென்ஷன் பண்றாங்க.
दूसरा आदमी.
அதான் திட்டிக்கிட்டு இருக்கோம்.
तुम तुमको नहीं बोलता है, दूसरा आदमी को बोलता है.
அவருக்கு தமிழ் தெரியாதா ரெடி? வெங் வெங் என்னது வெங்கடேஷ் யாதவ்னு இருக்காரு.
வெங்கடேஷ்
அவருக்கு தமிழ் தெரியாதா?
யாதவ்னா அப்ப ஆந்திராவா?
அவருக்கு தெரியும், எல்லாம் சீனா போறாரு. நீ வேற. தேங்க்யூப்பா தம்பி, thank you சோலோக்கிங்ப்பா.
भैया कसम से बोला,
ஆ கசம் சே குசம் சே எதன்னு.
तुम किधर का है बोलो.
மதி ஹாய் பிரதர் வணக்கம்.
वेंकटेश यादव नाम है तेरा, बोलो.
Hi Abdul welcome. Malayalam அறியுமோ? கொஞ்சம் கொஞ்சம் அறியும், நிறைய நிறைய அறியல.
மலையாளம் அறியாது, தக்காளி வேணா அறியும்.
அக்கா லைவ் thank you தம்பி.
தக்காளி அறியும், வெங்காயம் அறியும், புளியை கரைக்கும்.
கரைச்சி அன்பு தலையில் ஊத்தும்.
அன்பு தலையில் சாணியை போட்டு மொழுகவும் புளியை கரைச்சி.
ஹிந்தில பேசி தீரு, உன்னை டைம் அவுட் பண்றேன் பார். அப்படி போடுறான்.
சியாமா முக்கியம்.
ஆமாண்டா வேல்முருக புறம்போக்கு. என்னடா இப்போ உனக்கு?
ஏ என்னப்பா உனக்கு பிரச்சனை?
கம்மநாட்டி
சண்டைக்கு வரியா? சுண்டக மாமா வரியா?
தொடப்பக்கட்டை.
என்கிட்ட மோதி பாருவா. ஜிம்பலக்கடி பம்பா பிளாக் பண்ணி விட்டுருவான், ஜாக்கிரதை.
சாப் சாப்பிட்டாச்சா மாம்சன் மதி யாரோ கேக்குறாங்க டாடி.
நீ ஒரு முகத்தை தான் பார்த்துருப்ப, ரெண்டாவது முகத்தை பார்க்கலல்ல. பாரு, இது ஒரு முகம், அடுத்த முகம், ரெண்டாவது முகம். வேணாம்
அப்படி போடு. அத சொல்ற தங்கம்.
வேணாம்,
அதேதான் டென்ஷன் ஆக்குனீங்க.
அழுதுருவேன்.
ஐயடா.
இன்னொரு முகத்தை பார்க்கலையே, பின்னாடி நாலு பேர் இருக்காங்க, ஜாக்கிரதை.
ம் ஜாக்கிரதை.
ஜட்டியோட தூக்கின்னு போயிடுவாங்க அப்புறம் உள்ள இருக்கிறது.
சாப்பிடணும் விமல் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே. ஒடிசா ஜெய் ஜெகநாதா. ஓகே. எப்படி இருக்கீங்க? அஜீம் கானா?
ஒடிசா.
நல்லா இருக்கேன். லைக் போட்டா பதினொன்னு ஆயிடும், போடுங்கோ.
சாப்பிடு போ.
நீ தான் சாப்பிடணும், போய் சாப்பிடு போ. சாப்பிட்டு வா போ. நீ சாப்பிட்டு வந்துரு போ.
நீ போய் சாப்பிடு தங்கம், போ தங்கம். பசியில் உட்காந்து லைவ் போட்டு என்ன பிரயோஜனம்? அந்த அன்பு ஒழுங்காக பேசுறதே இல்லை போல இருக்கு. ஸ்பேனர் கொடுக்கலான்னாக்கா என்னத்துக்கு இப்படி பேசுறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது டிஜேவா இருக்கும்னு நினைக்கிறேன். அன்புன்னு பொய் பொய்யா பேர் வச்சுட்டு வந்திருக்கியா அன்பே?
ஹாய் கோபால், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
டிஜே தானே நீ சொல்லு ஒழுங்கு.
நான் சென்னைப்பா. லைக் போடாதெல்லாம் போடுங்கப்பா. ஏன்பா இப்படி பண்றீங்க? லைக் போடுங்க.
இப்போ சென்னையில் இருக்கிறவங்களாம் லைக் போடக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? போடுங்கப்பா, முப்பது லைக் ஆகும். பிரியா என்ன சாப்பிட்டம்மா?
டாடி எப்படி இருக்கேன்னு கேட்குறாரு பாரு கோபால்.
ஹாய் கோபால். கோபால் எப்படி இருக்கீங்க?
அன்புக்கு சூடு சொரணையே இல்லை பிரியா. நானே எவ்வளோ திட்டிட்டேன். விளக்கமாறு இங்கேருந்து போகவும் போவாது, மரியாதையாகவும் பேசாது.
சரி, நீ போய் சாப்பிடு போ.
நீ போய் சாப்பிடு போ daddy.
Thank you thank you thank you. யாரோ ஒரு லைக்கு போட்ட புண்ணியவானே, மிக்க நன்றி.
நீ ஒரு டாக்டரா? சாப்பிடணும் மதி, சாப்பிட்றேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
பிரியா என்னம்மா சாப்பிட்ட சொல்லுமா? மறந்துட்டம்மா. நான் இங்கே சமையலுக்கும் இங்கே இங்கேயும் வந்திருந்தா எப்படி ஞாபகம் இருக்கு சொல்லு.
நான் சென்னை அஜ்மீன். நீங்கள் அஜ்மீன் கானா? சாப்பிட்ணும்.
நானும் நல்லா இருக்கேன் ப்ரோ.
ட்ரை இறால் கிரேவி
பையா ஹம் லோக் சென்னை சே பாய், சென்னை பாய். ஐயோ பிரியா, அவன் டெலீட் பண்ணாதம்மா.
அடிச்சு விட்டாச்சு.
அவன் நல்லா தான் ஒழுங்காதாம்மா பேசுறான்.
அவர் எங்க கிரேவி கொடுத்தாரு அதான் சாப்பிட்டேன். ஓ, எக் கிரேவி கொடுத்தாங்களாம், சாப்பிட்டாங்களாம். மாமா என்ன ரசம் சாம்பார் ரெண்டுமே இல்லை. இப்போ என்ன உனக்கு? சென்னையில் துபாயில் இருக்கேன். நான் பல வாட்டி சொல்லிட்டேன்ப்பா.